மாறி மாறி வரும் மானிட தேகம். இது மாறி மாறி வரும் மானிட தேகம், தம்பி மானிட தேகம். இந்த மண்ணில் ஒரு நாள் மறைந்துமே போகும். இது மாறி மாறி வரும் மானிட தேகம், மண்ணில் ஒரு நாள் மறைந்துமே போகும். இந்த மாறு உடல நமக்கென்ன லாபம்? இந்த மாறு உடல நமக்கென்ன லாபம்? அட நம்மிட பகல் கனவாகும். இது மாறி மாறி வரும் மானிட தேகம், மண்ணில் ஒரு நாள் மறைந்துமே போகும். தம்பி, நாம 7 பிறவி மாறி மாறி பிறந்தாலும் இந்த பூமியில எத்தனை வருஷம் வாழ போறோம்?
ஓ ம் ஓ
எத்தனை வருஷம் வாழ்ந்துருவோம்? 100 வருஷமா
அந்த காலத்துல 100 வருஷம் வாழ்ந்தாங்க.
இருந்தாங்க.
இப்ப எவனும் 100 வருஷம் வாழ்றது கிடையாது.
ஏன்னா அந்த காலத்துல அந்த பாட்டி அம்மா வயசு, அந்த தாத்தா வயசு சொல்லுவாங்க, அவங்க சாப்பிட்ட உணவு இயற்கை உணவு.
ம்
100 வருஷம் கூட வாழ்ந்தாங்க, 110 வருஷம் கூட வாழ்ந்தாங்க. ஆனா நாம சாப்பிடுற உணவு எல்லாம் காலம் மாறி போச்சு.
ஆமா. ஏன் என்ன காலம்?
என்ன காலம்?
இப்ப அவன் சாப்பிடுற சரக்கு அது போல சரக்குமா கொட்டு கொட்டு போய்ங்கிறாங்க.
என்ன சாராயம் மட்டும் கிடையாது, நம்ம சாப்பிடுற சாப்பாட்டுல விஷம்.
ஆமா. ம் ஆ
அதனால்தான் நம்ம எத்தனை வருஷம் வாழ போறோம்? நாம 7 பிறவி எடுத்தாலும் எத்தனை பிறவி எடுத்தாலும் இந்த மண்ணுக்கு ஒரு நாள் சொந்தம்.
ஆ ஆமா.
அதனால்தான் தாய் பையூரை விட்டு இந்த பொய்யூரு வந்தோம், பொய்யூரு வந்து என்ன புதுமையை கண்டோம். தாய் பையூரை விட்டு இந்த பொய்யூரு வந்தோம், பொய்யூரு வந்து என்ன புதுமையை கண்டோம். ஐயோ எமல்ல திலகப்பட்டு கொண்டோம் செம்மையே சுவாமி, ஐயோ எமல்ல திலகப்பட்டு கொண்டோம். எங்கள் அப்பா பையனை கருள் கொடு என்றோம். இது மாறி மாறி வரும் மானிட கிரகம், மண்ணில் ஒரு நாள் மறைந்துமே போகும். என்ன
ஓ ஆ ம் பொய்யூர்
பையூர், மெய்யூர், பொய்யூர், இது மூணு எந்த ஊர்?
பையூர். ஏன் நம்ம திருநெல்லூர் பக்கத்துல இருக்குது பையூர்.
என்ன
மெய்யூர் அந்தாண்ட இருக்குது. ஆனா பொய்யூர் வேறு இருக்குது பக்கத்துல. பொய்யூர் சார்.
பொய் அரசூர்.
ஆமா
மெய்யூர் வந்து சித்திரை மடம் பக்கத்துல இருக்குது.
ஆமா.
முட்டா அந்த பையூர் அந்த மெய்யூர் அந்த பொய்யூர் கிடையாதுடா.
ஆ
ஐயரண்டு திங்களாக 10 மாதம் இந்த கர்ப்பத்திலே சுமந்து நம்ம அதர்மத்தையும் தர்மத்தையும் செய்த பூமியிலே பால் ஊட்டி சீராட்டி நம்மளை பூமியில வளர்க்குறாங்களே, இதுக்கு பேர், இந்த தாய் குலத்துக்கு பேர் பையூர்.
ஆ ம் ஆ ம் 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 ஆ ஆமா.
நம்ம வாழ்ற இந்த பூமி இது ஒரு பொய்யான ஒரு ஊர், நிலையா வாழ போறது கிடையாது. இந்த பூமி அப்படியே தான் இருக்கும்.
ஆ ஆ ஆமா.
ஆனா நாம மாட்டு மடிச்சிருவான்.
ம்
அதனால்தான் தாய் பையூரை விட்டு இந்த பொய்யூர் வந்தோம், பொய்யூர் வந்து என்ன புதுமையை கண்டோம், ஐயோ மனத்தில் அகப்பட்டு கொண்டோம், ஐயோ மனத்தில் அகப்பட்டு கொண்டோம், எங்கள் அப்பா பையனை கருள் கொடு என்றோம். இது மாறி மாறி வரும் மானிட தேகம், மண்ணில் ஒரு நாள் மறைந்திலே போகும். நான் எத்தனை வருஷத்தை பூமியில வாழ்ந்தாலும் நான் பெரிய ஒரு இடத்துல ஆசீர்வாதம் பெற வேண்டும், நல்ல பேரை பெற வேண்டும்.
ஆ ஆ ம் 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 ஆ என்ன சொன்ன
அதனால்தான் இந்த அற்புதமா அந்த வரியை எழுதினார். ஆனா இரண்டாவது வரி இந்த என்ன வரி தெரியுமா? ஒரு மனித ஆணா இருந்தாலும் பெண்ணா இருந்தாலும் ஒரு நாளைக்கு எடுத்து விடக்கூடிய மூச்சு எத்தனை மூச்சு?
இழுத்து விடுற மூச்சா? அவன் எங்க மூச்சு விடுறான்? மூச்சு விடாதான் படுத்துக்கிறான் உள்ள.
ஒரு நாளைக்கு இந்த பூமியில பிறந்த மனிதன் அத்தனை பேரும் இழுத்து விடக்கூடிய மூச்சு இத்தனை மூச்சுன்னு கணக்கிட்டு ஏற்றிருந்தா தேவன்பூர் ராமசாமி வாஜார்.
ஆ ஆ கணக்கு எழுதினாரா?
கணக்கு இல்லடா, கணக்கிட்டு இந்த மனிதன் மூச்சு இது 21,600 சுவாச இரவும் பகலும் இதுவும் பொய் வேஷம்.
ஆ ஆ ம்
இது 21,600 சுவாச இரவும் பகலும் இதுவும் பொய் வேஷம். இது 9 வாசல் உண்டாக்கிய கோட்டை சுவாமி, 9 வாசல் உண்டாக்கிய கோட்டை. இந்த உடலுக்கு மேற்கொள்ளி தாங்காமல் சட்டை. ஏன்னா ஒரு நாளைக்கு ஒரு மனிதன் இழுத்து விடக்கூடிய மூச்சு அது ஆணா இருந்தாலும் அது பெண்ணா இருந்தாலும் 21,600 சுவாசம்.
ஆ ம் 21,060 சுவாசம்.
எத்தனை? 600 சுவாசம்.
ஆ
இது எங்க போனா தெரியும்?
ஓ, ஆஸ்பத்திரி போனா தான் பார்க்கலாம்.
இது எங்க போனா கண்டுபிடிக்கலாம்?
ஓ ம்
தெல்லை நடராஜ பெருமான் சிதம்பரம் போயிருக்கியா?
ஆ ஓ, எங்க இருக்குது அந்த ஊரு?
சிதம்பரம் போயிருக்கியா? அந்த சிதம்பரம் நடராஜ பெருமாள் கோவில்ல உள்ள 21,600 சங்கிலி தொங்கும்.
ஆ ஆ ம் ம்
21,600 சங்கிலி அங்க தொங்கும். நம்ம மூச்சை கணக்கிட்டு தான் 4 யுகத்தை கணிச்சிருக்காங்க.
ம் ம் ஆமா.
ஆமாண்டா, 20 பெருக்கி பாரு.
ம் ம் ம்
கலியுகம் எத்தனை ஆண்டு காலம்? இந்த கலியுகம் எத்தனை ஆண்டு காலம்?
இதெல்லாம் என்ன கேட்க, நான் பள்ளியோடம் நான் கிளாஸ் பக்கமே போகல.
ஏன்னா ஒரு மனிதனை வச்சுதான் இந்த யுகமே கணிச்சிருக்காங்க.
ஆ ஆ ஆமா.
அதனால்தான் இது 21,600 சுவாச இரவும் பகலும் இதுவும் பொய் வேஷம். உண்டாக்கிய கோட்டை, இது 9 வாசல் உண்டாக்கிய கோட்டை. இந்த உடலுக்கு மேற்குழி தாங்கா சட்டை. ஏன்னா இது சித்திர மாதம், வெயில் வந்தா இந்த வேர்வை தாங்கல துணி அவுத்துறோம்.
ஆ ம் ஆமா.
ஆனா கார்த்திகை மார்கழியில பனி பொடிஞ்சா போர்வையை போத்துக்கிறோம்.
ம் ஆமா.
ஆனா அந்த ஜென்மம் எதையுமே தாங்காத ஒரு கூடு.
ம் ம் ஆ ம் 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 ஆ
அதான் பெரியவங்க சொல்லுவாங்க, என் தாலி அறுத்தவன, என் குடியை கெடுத்தவன, என்கிட்ட கடன் வாங்கி மோசம் பண்ணிட்டியே. அதனால அதுக்குதான் அந்த உள்ள சொல்றாங்க, இது கூட்டு சாவில்லாத உள்ளம்.
ஆ ஆ ஆமா.
ஆமாண்டா, நீ யார் தாலி அறுத்தாலும் கட்டி இந்த ஆதிக்கு உடல் சாவில்லா பெட்டி. நீ யார் தாலி அறுத்தாலும் கட்டி இந்த ஆதிக்கு உடல் சாவில்லா பெட்டி. இது 9 வாசல் உண்டாக்கிய கோட்டை. ஐயா 9 வாசல் உண்டாக்கிய கோட்டை. இந்த உடலுக்கு மேல் குளிர் தாங்காமல் சட்டை. இது மாறி மாறி வரும் மானிட கிரகம், மண்ணில் ஒரு நாள் மறைந்துமே போகும். அது சாமி இருக்குது, அந்த சாமிக்கு வாயிற்படி உண்டு, கதவு உண்டு, பூட்டு உண்டு.
ம் ம் ஆமா.
இந்த வீடு இருக்குது, அந்த வீட்டுக்கு கதவு உண்டு, பூட்டு உண்டு.
ஆ
இந்த ஜென்மத்துக்கு எதுவுமே கிடையாது.
ஆமா. கூட்டு கிடையாது. ஆமா.
நீர் மேல் குமளி, நிலை இல்லாத வாழ்க்கை.
ம் வாழ்க்கை.
இன்னைக்கு செத்துட்டா நம்ம பிணம் தான்.
நாளைக்கு ரெண்டாம் நாள்.
ஆமாண்டா, யாருக்கு
நாளைக்கு ரெண்டாம் நாள். இன்னைக்கு செத்தா நாளைக்கு ரெண்டு தானா?
தம்பி?
ஆ
கடைசியில ஒரு வரி கொடுத்தாரா, பெரியவருக்கு மரியாதை கொடுக்கணும்.
ஆ ஆ
சின்ன பிள்ளையா இருந்தாலும் வாப்பா போப்பா இங்க நான் வார்த்தை கொடுத்து பேசணும்.
ம் ஆ.
அதான் கடைசியில. இது அன்பில்லா ஜென்மங்கள் செருப்பு காலத்தை ஆதி போன பின்னையார் செய்வார் சட்டை. இதன் அன்பில்லா ஜென்மங்கள் செருப்பு காலத்தை ஆதி போன பின்னையார் செய்வார் சட்டை. ஆனா கெட்டாலும் என் மக்கள் மென்மக்கள் ஐயா, சுவாமி கெட்டாலும் என் மக்கள் மென்மக்கள் ஐயா. இதை கேட்டு ராமசாமி பாட்டை கேளையா. இதை கேட்டுமே அந்த தேவந்தூர் ராமசாமி பாட்டை கேளையா. இது மாறி மாறி வரும் மானிட தேகம், மண்ணில் ஒரு நாள் மறைந்து போகும்.